குருவே சரணம். ஒரு பக்தர் கேட்டிருக்காரு, ஐயா திருவண்ணாமலையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கார். திருவண்ணாமலை பஞ்சஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம். அதை பற்றி சொல்லணும்னா பெரிய அளவுக்கு சொல்ல முடியும். ஏன்னா அது நிறைய சாபங்களை போக்குறது, நிறைய வரங்களை தரது, எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு சிலதை மட்டும் சொல்கிறேன், முக்கியமானதை சொல்கிறேன். திருவண்ணாமலை அப்படின்னா உண்ணாமலை என்கின்ற பெண் தெய்வத்தோடு அண்ணாமலையார் இணைந்த ஒரு இடம். சரியா? ஏன்னா சந்திரன் அப்படின்னா பெண், சூரியன் என்றால் ஆண். இந்த சந்திரனும் சூரியனும் பௌர்ணமியிலே இணைகின்றார். ஏழாவது பார்வையாக நேரா பார்க்கிறார். அதனால தான் பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்தால் உடல் நன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்ப திருவண்ணாமலை மலை இருக்கு இல்லையா, அந்த மலை பார்த்தீங்கன்னா எரிந்த சாம்பலாய் நின்ற ஒரு உருவம். ஈசனுக்கு என்ன அபிஷேகம் முக்கியமாக பிடிக்கும்? சாம்பல் அபிஷேகம் ரொம்ப பிடிக்கும். அதை தான் நம்ம விபூதின்னு சொல்றோம். அப்ப அந்த சாம்பல் தான் அந்த மலை. அந்த சாம்பலில் குடிக்கொண்டவர்கள் தான் இருவர்கள், ஜடையன் ஜடையாண்டி. அதான் உண்ணாமலையோடு கலந்த அண்ணாமலை. இப்ப இந்த இருவரும் அந்த இடத்துல காட்சி கொடுத்துருக்காங்க. மக்கள் கிரிவல பாதையை சுற்றி வந்தாலும் சரி, கோபுர தரிசனம் பண்ணாலும் சரி, மூலவர் தரிசனம் பண்ணாலும் சரி, நந்தி தரிசனம் பண்ணாலும் இருவருடைய காட்சியை நீங்க அங்க காணலாம். அங்க காணலாம். உள்ள பிரம்ம தீர்த்தம் இருக்கு. சரஸ்வதியால் சாபம் பெற்ற அங்காள பரமேஸ்வரியுடைய சாபத்தை போக்கி அவளுடைய மூதாட்டியை நீக்கி இளம் குழந்தையாக மாற்றிய பிரம்ம தீர்த்தம் உள்ளதா இருக்கு, பெரிய அளவில் இருக்கு. சரியா? இப்படி அந்த கிரிவலத்துல மேல மலை சாம்பல் இருக்கு. அப்ப என்னங்கய்யா விசேஷம் அப்படின்னா, அக்னி, எரிந்த அக்னி மலையை பௌர்ணமியில் சுத்தி வந்தால், பௌர்ணமினா என்ன? குளிர்ச்சி. சுற்றி வந்தால் உன்னுடைய உடலில் இருக்கும் கழிவுகளை எரிக்கப்படும். உன்னுடைய இருள் சூழ்ந்த கெட்ட எண்ணங்களை திருவண்ணாமலையில் சுத்தி வந்தால் எரிக்கப்படும். உன்னுடைய முன்னேற்றம் தடைன்னு நீயே நினைக்கிறபார், அதை திருவண்ணாமலை சுத்தி வந்தால் எரித்துவிடும். எதெல்லாம் உன்னால் முடியாது என்கின்றாயோ அதை திருவண்ணாமலையில் எரித்துவிடும். அப்ப எரித்ததுக்கு அப்புறம் என்ன கொடுக்கும்? நன்மை கொடுக்கும், ஜோதி கொடுக்கும், பிரகாசத்தை கொடுக்கும். அதனாலதான் திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் தீபம் என்று ஏத்துனாங்க. மேல அண்ணாமலையார் தீபம் என்று மேல ஏத்துனாங்க. எதுக்கு அது? இந்த தீபத்தை போல் மேல் நோக்கி நீ தெரிந்து விடு, உலகத்தில் எதற்காக நீ வந்தாயோ அதை சாதித்து விடு, அதை சாதித்து விடு. சரியா? முக்கியமான ஒருத்தர் கேட்கிறார், இந்த திருவண்ணாமலையை பெரிய பிரகாசமாக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்றாரு, நீங்க போய் நடிகர் ரஜினிகாந்தை பாருங்க, அவரால் தான் இதை முடியும்னு சொல்றாங்க. என்னடா இது, இதுக்கும் அதுக்கு என்ன இருக்குதுன்னு அவர் சொல்றாரு. அப்படிங்களா, நான் ஏதாவது ஒரு பகுதியை சரிப்படுத்தி கொடுக்குறேன் அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்றார் நடிகர். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு அந்த நடிகரே அவருக்கு ஃபோன் பண்ணி, ஏங்க ஏங்க நீங்கள் கேட்டதா நான் பார்த்தேன், அன்னைக்கு நான் ஏதோ ஒரு எண்ணத்தில் இருந்துட்டேன், மொத்த சுற்றி பாதைகளுக்கும் நான் விளக்கு என்றும் அலங்காரத்தை போட்டு கொடுக்குறேன்னு சொல்றேன். இன்னாரால் இன்னால் முடியும்னு இறைவன் எழுதப்பட்ட ஒரு ஆணித்தனமான உண்மை. யாரால் எது நடக்க முடியுமோ அது நடந்தே தீரும். யாரால் எதுவுமே நடக்க இயலாதோ அது நடக்க இயலாது. உங்கள் எண்ணம் ஆகாது, நடக்காது, செய்யாது, கிடைக்காது. இந்த எண்ணத்தை வேரோடு புடுங்கி எரிக்கும் மலைதான் அண்ணாமலை. அதுதான் திருவண்ணாமலை. சரியா? இருவரை இணைந்த மலை, ஆணும் பெண்ணும் சமம் என்ற மலை, அந்த மலை திருவண்ணாமலை. அதனால திருவண்ணாமலையை பற்றி சொல்லும்போது நிறைய நேரங்கள் தேவை. அந்த நேரத்தை நம்ம பதிவில் கொடுக்க முடியாது. தேவையான சந்தேகங்களை நம்மளுடைய தவசித்தர் ரகசியம் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதுங்க. அதுக்கான வீடியோவை நான் பதிவாக போடுறேன். நல்ல எண்ணங்களை திருவண்ணாமலை தரும். சரியா? திருவண்ணாமலை கிரிவல பாதையில் தேவையில்லாமல் உணவுகளை வேஸ்ட் பண்ணுவதும், உங்களுடைய எண்ணங்களை அங்கே கைகோர்த்து நடக்கும்போது தேவையில்லாத வார்த்தைகளை பேசி அண்ணாமலையருடைய புண்ணியத்தை கெடுத்து விடாதீர்கள். அனைவரும் நலமோடு வாழ நாம் எப்போதும் இறைவனை வேண்டுவோம். ஆயுஷ்மான் பவ. குருவே சரணம்.